கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தினத்துல காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். நானும் என்னோட இருக்கும் சகலமான பேரும் எக்காளம் ஊதும்போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். கிதியோனுக்கு வந்து ஆண்டவர் அவர் ஒரு விசேஷித்த அழைப்பை கொடுத்து அவன் என்ன பண்ணுகிறார், அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கும் விதமாய் அவனை வந்து அனுப்பி விடுகிறார். ஆனா அந்த சூழ்நிலையில அவனை கிதியோன் நம்பவும் முடியல. அவனால நான் இருக்கிறதுலேயே பென்யமீன் கோத்திரத்துல மிகவும் சிறியவன் என்று மிகவும் கலங்கி தவித்தவனாய் காணப்படுகிறான். இன்று அநேகர் கர்த்தருக்கு விரோதமா என்ன பண்றாங்க, எழும்பி வருகிறார்கள். ஆனா கிதியோனை போல ஒன்றுமே இல்லாத நம்ம குறுகி போன ஒரு சாதாரண வாழ்க்கை வாழுகிறவர்களை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். இன்றைக்கு நீங்க கலங்கி போய் தவித்திருக்கலாம். இன்றைக்கு நீங்க ஒருவேளை மனதுல மிகவும் பாரப்பட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எதற்காக என்றால் கர்த்தரின் பட்டயமாக உங்களை மாற்றுவதற்காக. ஏன்னா அங்க எக்காலம் ஊதும் போது அங்க பார்க்கும் பொழுது பாக்குறங்க, மிக திரளான சேனைகள், கடற்கரை மணலத்தனையான சேனைகள் வெறும் எக்காலத்தை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை வைத்த உடனே எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் அடித்து கொண்டு ஒன்றுமில்லாமல் சிதறி போய்விட்டார். இன்று உங்களுக்கு விரோதமா எத்தனை சத்துருக்கள் எழும்பியிருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தருடைய பட்டயமாய் அவர் சொல்லுகிற சொல்லை கேட்டு நீங்கள் நடப்பீர்களானால் உங்களையும் கர்த்தர் அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர்களாய் அநேக சத்துருக்களை முறியடிக்கிற பட்டயமாய் உங்களையும் மாற்றுவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. விசுவாசித்து அதன்படி செய்ய நீங்க கவனமா இருந்து பாருங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரையும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அந்த கிதியோனை போல அப்பா எங்களையும் உம்முடைய பட்டயமாய் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் அப்பா எங்களோடு இருந்து எங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா சத்துருக்களை முறியடிக்கிறது மாத்திரமல்ல, அநேகருக்கு உம்முடைய சத்திய வசனத்தை கொண்டு செல்லுகிறவர்களை எங்களை மாற்றுங்க. எங்களுக்கு முன்பாக காணப்படுகிற எல்லா சத்துருக்களையும் கோட்டைகளையும் முறியடித்து போடுங்க சுவாமி. ஏசப்பா உம்முடைய திருக்கரங்கள் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.